அந்த அவங்க vijay சாரை பத்தி பேசுறதுக்கோ சொல்றதுக்கு எனக்கு தகுதிலாம் கிடையாது சார். vijay சார் வந்து அவங்க பத்தி நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். vijay சார் வந்து ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு பீக்கு. vijay vijay சார் வந்து பீக்ல இருக்கவங்க, நான் வீக்ல இருக்கவன், சாதாரண ஆளு. ஸோ அவங்கள அவங்க அவங்க இது பண்ணாலும் சரியா தான் இருக்கும். அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை பத்தி பேசுற அளவுக்கு அவங்க சார் சார் இந்த சார் என்ன சார் ஏதோ கோத்து விடுற மாதிரியே கேள்வி கேட்குறீங்க. நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார், நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அழைப்பு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை சார். இல்லை சார், அந்த அளவுக்கு எனக்கு அது அரசியல் அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார் எனக்கு அந்த அளவுக்கு. ஆமா சார், ஆமா சார். நமக்கு இந்த உதவி இப்படியே போய் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு. அது அந்த அளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை. இது இதுவே எனக்கு போதும் எப்படியே தோணுது சார்.
அரசியல்ல குதிச்சு அதுக்கப்புறம் வந்து அமைச்சராகி இப்ப துணை முதல்வராக இருக்காரு உதயநிதி. அதை பத்தி உங்க கருத்து?
அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு நான் பெரிய ஆள் கிடையாதுண்ணே. நான் ரொம்ப சாதாரண இல்லை. என்னால் முடிஞ்சதை ஏதாவது பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதானே. அவ்வளோ பெரிய விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு எனக்கு அறிவு இல்லை, நான் சாதாரண ஆளுங்க. நன்றிண்ணே, தேங்க்யூண்ணே. நன்றி, எல்லாருக்கும் நன்றிண்ணே, thank you.
ஏதோ ஒரு தப்பு ஒரு ஏதோ ஒண்ணு இவர் தெரிஞ்சோ தெரியாம பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. அதுக்கு இவரை பலிகடா ஆக்கிட்டாங்க. அது அது என்ன மேட்ருங்கிறது தான் இன்னும் வெளியே வராம இருக்கு.
இல்ல, கண்டுபிடி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா இது இது அடிப்படையில தான் இந்த என்கவுண்டர்லாம் நடக்குது. இந்த இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில வந்து ஏதாவது பின்புலம், அரசியல் பின்புலம் இருக்கும், அதை மறைக்கிறதுக்காக இந்த என்கவுண்டர் செய்யறாங்க.
எங்க சாதாரண இல்ல இல்ல சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சிருக்கனே, ஏதோ ஒரு பிரச்சனைன்னு அவன் வார்டு கவுன்சிலருக்கு ஃபோன் பண்றான், தலைவா அப்படிங்கிறான். அப்ப இவர் ஒரு மே ஒரு வக்கீல் பிஎஸ்சி பிஎஸ்சிபிஎல் இருந்திருக்கிறாரு. அப்ப அவர் மேல ஏ ஏகப்பட்ட கேஸ் அவர் அட்டன் பண்ணியிருப்பாரு. நல்ல கேஸும் அட்டன் பண்ணியிருப்பார், ஒரு வக்கீல் கெட்ட கேஸும் அட்டன் பண்ணியிருப்பார். அப்ப இது வந்து முன் விரோதத்தினால இந்த கொலை நடந்திருக்குங்கிறது உண்மை.
சரி, எல்லாம் நடந்துச்சு, பிடிச்சிட்டாங்க, எல்லாமே சரி. இதுல இருந்தவங்க புடிச்சு
இன்னும் ஒன்னும் பிடிக்கல, இன்னும் இன்னும் தோண்ட தோண்ட வந்துட்டு தான் இருக்கும், இது வந்துட்டு இருக்கும்.
வந்துட்டு இருக்கு. இன்னும் இன்னும் ரெண்டு பேர் மேல இருக்கு அப்படின்றாங்க. ஆனா இதுல வந்து சம்பந்தப்பட்டவங்க மூணு பேர் மேல வந்து என்கவுண்டர் நடக்குது அப்படின்னும் போது இந்த கேஸ் ஏன் நீர்த்து போக செய்யணுமா அப்படின்ற ஒரு பார்வை வைக்கலாம்ல.
ஏங்க ஒருத்தர் இல்ல இழுத்தெல்லாம் ஒண்ணு போறதுக்கெல்லாம் வழி கிடையாது. இப்படி எல்லா கேஸும் பார்த்துட்டு இழுத்துட்டே போனா என்னைக்குதான் முடியுது? இதுக்கு ஒரு விமோசனம் கண்டிப்பா பிறக்கும், அது பிறந்தே ஆகணும். இதை இதை இதுக்கு முன்னால வந்து நீங்க கோர்ட்ல கொண்டு போய் கேஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. இப்ப ஜட்ஜே தானா முன் வந்து கேஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த நிலைமை இந்த கேஸுக்கு மாறணும்னு நினைக்கிறேன். இது வந்து சிபிஐ சிபிஐ அதை போய் கூட ஸ்ட்ரெயிட்டா கோர்ட்டுடைய அடுத்து எடுத்தாதான் இந்த கேஸ் முடியுமே தவிர, இல்லைன்னா இந்த இது வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி ஒன்ன தொட்டா ஒன்ன தொட்டா ஒன்ன தொட்டா போயிட்டே இருக்குமே தவிர, இதுக்கு வந்து நீதிபதிகளா பார்த்து முடிவு எடுக்கணும்.
சுப்ரீம் கோர்ட்டே எடுக்கணும். ஆனா இதுல அரசியல் பின்புலம் எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் மாட்டிருக்காங்க இருக்காங்க.
கண்டிப்பா இதுல இருக்காங்க. ஏன்னா இவர் எல்லா கேஸும் அட்டன் பண்ணியிருக்கிறாரு. இந்த கேஸ் அந்த கேஸ் கிடையாது, நிறைய கட்சி. ஏன்னா இவர் வந்து உங்களுக்கு வந்து இது வக்கீலுக்கு வந்து பைசா தானே குறி. அது ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தா அது உங்களுக்கு அதை பத்தி இல்லை, என்ன தொழில் செஞ்சா அதை பத்தி இல்லை, பிசினஸ் மேனா கூட இருந்துட்டு போனோம், அது பத்தி கவலை கிடையாது. அவங்களுக்கு வேண்டியது துட்டு. அப்ப அந்த இதுல காம்படிஷன் ஒருத்தருக்கு போட்டி வந்துருது. என் கேஸ் நீ எடுத்துட்ட, உன் கேஸ் நான் எடுத்துட்டேன். இது வந்து உள்ள போய் தான் நீங்க பின்னால இதுக்குள்ள அப்படிதான் போய் வரும். இந்த சிக்கல் அப்படிதான் வரணும் வரணும். இது முன் விரோதம் காரணம் தான். இது வந்து எதேச்சியா நடந்தது கிடையாது. போலீஸும் எவ்வளவு முயற்சி பண்றாங்க, இன்னும் எவ்வளவு சீக்கிரம் முயற்சி பண்ணணுங்கிறது நீதிபதிகளா தானா வந்தாதான் அந்த கேஸ் நிற்கும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.